இன்று நமது திரைப்பட நடிகரும் நாயகனுமான திரு சூர்யா அவர்களின் 50வது பிறந்தநாளை முன்னிட்டு அவருடைய நற்பணி மன்றம் சார்பாக கோவை மாவட்டத்தில் திரு சதீஷ் தலைவர் தலைமையில் கிரி ராஜா, பகவதிராஜ், சூர்யா ஆகிய நிர்வாகிகள் சார்பாக இன்று நமது அரசு மருத்துவமனையில் பிறந்த சுமார் 8 குழந்தைகளுக்கு தங்க மோதிரம், வெள்ளி காணிக்கையும், அதுபோக ஒரு தாய்மார்களுக்கு கண் ஆப்ரேஷனுக்கான 5000 ரூபா ஊக்கத்தொகையும் வழங்கப்பட்டது. உண்மையிலேயே ரொம்ப பெருமைக்குரிய விஷயம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்று இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்று அரசியல் அப்பாற்பட்டு பண்ணக்கூடிய நல்ல காரியத்துக்கு நம்ம எல்லாருமே வழிமொழியணும். இந்த நற்பணி மன்றம் சார்பாக பண்ண நிர்வாகிகள் அனைவருக்கும் BJMM அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கம் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அரசியல் சார்ந்து விளம்பரத்துக்கு பண்ணக்கூடிய நிகழ்ச்சியில் அரசியல் அப்பாற்பட்டு ஒரு நற்பணி மன்றம் சார்பாக சாதாரண விஷயத்தில் இன்றைக்கி தங்க வைக்கிற வேலையில் இந்த தொழிலாளர்களுக்கான பிறப்பிடமான இந்த இடத்துல பண்ணக்கூடிய நிகழ்ச்சிக்கு இந்த நிர்வாகிகளுக்கு பூரா அவங்க பாதம் தொட்டு இந்த தொழிற்சங்க சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்று இங்கே இருக்கக்கூடிய இடம்தான் ஒரு தொழிலாளியான குழந்தைக்கான வாழ்க்கைக்கான முதல் படி, அவங்க பிறக்கக்கூடிய இடம். ஏன்னா ஒரு பெண் குழந்தை பிறக்குதுன்னு சொன்னால் எல்லாருமே இன்றைக்கும் சோர்வடைவாங்க. ஏன்னா அதுக்கான பாதுகாப்பு இன்றைக்கி, அதுக்கான படிப்பு, அதுக்கான கல்யாண செலவு, அதுக்கு சோர்வடைஞ்சு இந்த இடத்துல குழந்தை பிறக்கக்கூடிய அவல நிலை இன்றைக்கி எல்லா தொழிலாளிக்கும் இருக்குண்ணா. ஏன்னா தொழிலாளிகளோட நாங்கள் இன்றும் சொந்தக்காரங்களாக பயணிச்சுட்டு இருக்கோம். எங்களுக்கு அவங்களோட வேதனை தெரியும். அந்த இடத்துல தாய்மாமனாக சேர்ந்து இந்த தொழிலாளருக்கான மோதிரம் போட்டு அவங்கள ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்துகிற எல்லா சூர்யா நற்பணி மன்ற சகோதரர்களுக்கும் எங்கள் BJMM அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கம் சார்பாக மிக நன்றியை இன்னொரு முறை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கோவை தெற்கு மாவட்ட சூரிய நற்பணி இயக்கத்தோட மாவட்ட தலைவர் கே. சதீஷ்குமார் இன்று அண்ணன் சூர்யாவின் பிறந்தநாளை முன்னிட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை முன்னெடுத்திருக்கோம். அதன் ஒரு பகுதியாக இன்று அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைக்கு தங்க மோதிரம் எல்லாம் வழங்கியிருக்கோம் மற்றும் நிகழ்ச்சி நடந்திருக்கு. எங்களுடைய அழைப்பை ஏற்று எங்களை இந்த விழாவை சிறப்பித்த அண்ணன் புவனேஷ் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் அவருடன் இருந்த நிர்வாகிகள் அவர்களுக்கும் தெற்கு மாவட்ட சூரிய நற்பணியின் சார்பாக மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.